டெஃபினட்டாக சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணும்.
ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்து தான் போகணும், தனியாக போக முடியாது. தனியாக போனால் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கணும். அப்ப நீங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
ரஜினி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. தியேட்டர் நம்ம கிடைக்குமா? எவ்வளோ தியேட்டர் சொல்லியிருக்காங்க?
எல்லாம் லக்கு தான். ஏன்னா எப்படி இருந்தாலும் அவருக்கு பெரிய படங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். சின்ன படத்துக்கும் கண்டென்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸ் வந்து உள்ளே வருவாங்கன்ற நம்பிக்கை தான். அதில் வந்து நம்ம ஆஸ் யூஸ்வலாக வந்து நம்ம அந்த படம் இந்த படம் நம்ம வந்து போட்டி போட முடியாது. நம்ம அந்த டேட்டுக்கு வருவோம். படம் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து கண்டென்ட் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வருவாங்க. அது நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இது ஆடியன்ஸுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ ட்ரெண்டுக்கு உண்டான ஒரு கதை தான். க்ரைம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக பிடிக்கும். ஆடியன்ஸ் கண்டிப்பாக தேட்டருக்கு வருவாங்க. நம்ம டைம் தான் எல்லாம் வந்து தேட்டரு ரிலீஸு ஆகிற time. So audience mouth talk இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதை நம்பி வருவோம். ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்சிபிள் தான் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிங் ஆகும்.
மேடம், உங்க கூட நடிச்ச சக நடிகர்லாம் வந்து இப்போ அரசியல் பக்கம் போயிட்டாங்க. நீங்க அரசியல் பக்கம் போற ஐடியா ஏதாவது இருக்கா? அழைப்பு ஏதாவது இருக்கா? இல்ல ஏதாவது அப்படி?
தெரியல, பார்க்கலாம். ஒரு டெஃபினட்டாக சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணும். But it depends, right time இருக்கணும். இப்போ I think it's too early for me to decide that, but maybe.
போனா TVK side போவீங்களா இல்ல எந்த பக்கம் போவீங்களா? ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்து தான் போகணும், தனியா போக முடியாது. தனியா போனா தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கணும். அப்ப நீங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி இல்லை.
காதல் கொண்டேன் மூவி ஏதாவது பார்த்து ஏதாவது
Kadhal Kondein part 2 I don't think so. இப்போ பிளான் இருக்கு. முன்னாடி ஒரு வாட்டி பேசினாங்க, பட் இப்போ தெரியல. பட் I think நீங்கள் ப்ரொடியூசர் தான் கேட்கணும், in case he has the idea. என்கிட்ட இப்போ வரைக்கும் அந்த மாதிரி கால் வரல.
பெரிய பெரிய படங்கள்லாம்.
மேடம், இப்ப விஷால் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, படம் வந்து ரிலீஸ் பண்ணும்போது 3 டேஸ்க்கு அப்புறம் வந்து ரிவ்யூ கொடுங்கன்ட்டு. சரி, நம்மலாம் வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் எடுக்கிறாங்க, மற்றவங்க சொல்றேன், அவங்களாம் வந்து அது வந்து பெருசா வந்து பூம் பண்ணா மட்டும்தான் அந்த அந்த படம் ஓடும், ஒரு நாள் நிற்கும். சரி, 3 டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போட சொன்னா அது எப்படி இருக்கும்? உங்க படத்துக்கு அது மாதிரி நடந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
I think அதுவும் கரெக்ட் தான். ஐ மீன், ரிவ்யூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பண்ணானா கொஞ்சம் அட்லீஸ்ட் அந்த ஒரு கிரேஸ், I think அதுக்காக தான் சொல்கிறாங்க மேபி விஷால் that அந்த கிரேஸ் போயிடுது இமீடியட்டாக. Everything is written in the review. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை. So nobody wants to go to the theatre and waste the money and time இல்லை.
இந்த மாதிரி முன்னாடி சொல்லிட்டானா கொஞ்சம் ஆஃப்டர் 3 டேஸ்னா அட்லீஸ்ட் அந்த 3 டேஸ்ல கொஞ்சம் கலெக்ஷன் ப்ரொடியூசருக்கும் ஆகும்.
அதான் மேடம், ஏன்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது 10 படங்கள் வருது சரிங்களா? 11, 10, 12, 12 படங்கள் வருது. அதுல வந்து ஒரு படம் நிக்கிறது பெரிய விஷயம். அந்த ஒரு படத்தை ஒரு நாள் நிக்கிறதுக்காக நம்ம ப்ரொடியூசரோ டேரக்டரோ ரொம்ப கஷ்டப்பட்டு நிப்பாட்டுறாங்க. எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி 2-3 நாள் தூக்கமே இல்லாம இருக்காங்க.
ஆமா,
ஆனா அது நேரத்துல வந்து 3 டேஸ்க்கு அப்புறம் பண்ணது அது வந்து அவங்க யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
தெரியல, மேபி அ லிட்டில் பிட் thoda it won't be கொஞ்சம் 3 டேஸ்க்கு அப்புறம் பண்ணானா I think it will be a little useful for the producers.
அதெல்லாம் டைமு தான் வந்து உங்களுக்கு அமைகிற டைமு, தேட்டருக்கள், நம்ம ஆடியன்ஸோட மவுத் டாக்கு, கண்டென்ட்டு இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து.
இல்ல சார், லாஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு 2-3 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அந்த 2-3 படங்கள் நல்ல படங்கள் சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து படம் நீங்க கூலி பாக்குறீங்களா?
இல்லை, பார்க்கல இப்போ.
ஓகே.
ஓகே.
இப்போ அந்த படம் நல்ல படங்கள், ஓட ஓட வேண்டிய படங்கள். இந்த பெரிய படம் வந்ததுனால அதை அப்படியே லாக் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் நான் கேட்கறேன்.
இல்லை அது இல்லை ரீச்சு தான் அது வந்து. என்னப்பா பெரிய படத்துக்கு நம்ம பெரிய படத்துக்கு கம்பேர் பண்ண முடியாது. சரி, இப்போ பெரிய படத்துக்கு கூடவும் நம்ம மோத முடியாது. பெரிய படம் வரும்போது நம்ம படம்லாம் காணாமல் போயிடும், அது ஒரு விஷயம். அது இல்லாமல் சில விஷயங்கள் கண்டென்ட் வைஸாக இது பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆடியன்ஸ் நம்பி தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அது வந்து நம்ம கையில் இல்லை, அது வந்து ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருது இந்த படத்துக்கு போகலாம் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணாங்களா மட்டும் அந்த தேட்டருக்கு வராங்க. இல்லை அப்படின்னாக்கா அந்த பெரிய படத்துக்கோ இல்லை வேறு ஏதோ படத்துக்கோ தான் அவங்க போவாங்க. ஸோ அது நம்ம எல்லாமே துணிஞ்சு தான் ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஆடியன்ஸ் எவ்வளோ பேர்னாலும் 10 பேர் வருவாங்க, 20 பேர் வருவாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். வந்து கண்டென்ட் நம்ம லக்கு டைமு எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் இந்த படம் வந்து எல்லா படம் சொல்கிறேன். அது மாதிரி தான் என் படமும். என் படம் வந்து நான் வந்தோடனே ரிலீஸ் ஆகிடும் ஆ ஓ அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ரிலீஸ் பண்ணுவோம், ஆடியன்ஸுக்கு இந்த மவுத் டாக் வழியாக இதெல்லாம் போச்சு, ரீச் ஆகி இந்த படம் பெரிய லெவல் ரீச் ஆகி ஆடியன்ஸுக்கு ஒரு ஓகே இந்த படம் ஓகே ஓரளவுக்கு சூப்பர் டூப்பர்லாம் சொல்ல முடியாது, ஓகே இந்த படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மவுத் டாக் வந்தால் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு காட் பிளஸ் இந்த படம்.
சோனியா மேடம் நாங்க வந்து ரொம்ப அழகா தான் பார்த்துருக்கோம். அவங்க எப்படி நீங்க ரெக்கார்டா பார்த்தீங்க, எப்படி எழுதுங்க
இல்லை ரகடானாக்கா வந்து அழகான ஒரு இன்ஸ்பெக்டர், அவ்வளோதான். போலீஸ் ஆஃபீஸர் ரகடாக கூட நம்ம இந்த படத்தில் காட்டல. ஒரு அழகான ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க இந்த சப்ஜெக்டை, எப்படி இந்த க்ரைமை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மீடியமாக தான், ரொம்ப ரகடாகவும் நம்ம போட்டு அவங்கள காட்ட முடியாது. ஸோ அழகான ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்க ப்ரில்லியன்ட்டு டேலண்ட்டு, அவங்க எப்படி வந்து ஒரு அக்யூஸ்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி அந்த ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க அந்த கேஸ்க்குள்ள, அந்த மாதிரி தான் ஒரு அந்த கதையாக இருக்கும். எங்கேயுமே வந்து நிறைய இடத்துல ஒரு ரேஷாவோ ஒரு பில்டப்போ அந்த மாதிரி இல்லை, ஒரு கதையோட அவங்க ஒரு கேரக்டர் ஒரு லிட்டர்.
மேடம்? நீங்க இந்த போலீஸ் கேரக்டர் பண்ணிருக்கீங்க. இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேடிஸ் நிறைய இடத்துல அபியூஸ் பண்றாங்க. உங்களோட கருத்து ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
I think ladies நிறையா இடத்துல அப்யூஸ் பண்ணுறாங்க. இங்கே மட்டும் இல்லை, all over country it's going on. And I think கொஞ்சம் ஒரு சென்சிட்டிவிட்டி இல்லாமல் போயிடுது இன்னைக்கு. I think everybody has to be little sensitive towards humanity. அதுதான் முக்கியம். ஸோ அது கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணணும். பட் ஒன்லி திங் is, அதுதான் நான் ஃபீல் பண்ணுறேன், ஹியூமனிட்டி போயிடுச்சு, அந்த சென்சிட்டிவிட்டி போயிடுச்சு. இன்னொருத்தரும் உமன் ஆர் ஆல்சோ ஹியூமன் இல்லை, அவங்க வீக் இருக்காங்க, அந்த நினப்பில் நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்க, இல்லைன்னா டேமேஜ் பண்ணுறீங்க யாராவதுக்கு, அது தப்பு. And I think it should stop. Government is there, they'll take care of it, I'm sure.
அதிகப்படியான தண்டனை இருந்தா அது நடக்காது.
அதுதான் முக்கியம், இருக்கணும்.
மேடம், இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா சுமாரான படம் நல்லா நெகட்டிவ் ரிவ்யூ தான் இருக்கும்.
சாரி?
படம் ரிலீஸ் ஆகும் சுமாரான படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ நிறைய வருது. அப்படி என்ன நினைக்கிறீங்க?
நெகட்டிவ் ரிவ்யூ வருது, அதுதான் I think Vishal is saying put it after 3 days, at least 3 days. அந்த ஒரு பீக் டைம் ப்ரொடியூசருக்கு கொஞ்சம் சேவ் ஆகிடும் இல்லை மணி.
இல்ல, உங்க opinion madam?
Opinion is this only that ரொம்ப நெகட்டிவ் எழுதாம சரி உண்மை எழுதிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு, ஏன்னா நிறையா இது it takes a lot of effort, it takes a lot of money from producer's side and a lot of effort from the whole team to make a movie. அது நீங்கள் ஒரு வாட்டி it'll take you only 2 minutes to write it that it's bad, but think and be again, அதுதான் it's just about be sensitive and think and write with little heart, and I think it will help all of us.
Sir, இப்போ நிறைய படம் பார்ட் 2 வருது. இந்த படம் பார்ட் 2 வர வாய்ப்பு இருக்கா? மேடம் நடிப்பாங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை.
<laughs>
இல்லை, அது இப்போ இருக்க சூழ்நிலை இருக்கு. ஏன்னா நம்ம வந்து படங்கள்லாம் இப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்டி எடுத்து அந்த படத்தை வந்து தேட்டருக்கு கொண்டு வரதே வந்து நம்மளுக்கு ஒரு அதே ஒரு செகண்ட் பார்ட்டு தான் வந்து. அதனால வந்து பெரிய படமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆடியன்ஸ் கிட்ட போய் இந்த படம் ரீச் ஆகுது அப்படின்னும் போது அதை பற்றி யோசிக்கலாம். பட் இந்த படத்துக்கு வந்து நான் வந்து செகண்ட் பார்ட்டெல்லாம் யோசிக்கலாம். வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து தேட்டர்கிட்ட படம் நல்லா இருக்குன்னு சொன்னாவே நம்மளுக்கு இதே ஹாப்பி. அது வரையும் போதும். நம்ம ஃபஸ்ட் பார்ட்டு தேர்ட் பார்ட்டெல்லாம் வந்து ஐடியா.